திருச்செந்தூர் முருகனை வந்து இன்னைக்கு தரிசிக்கிறதுக்காக நாங்கள் நண்பர்கள் எல்லாம் வந்து முருகனை தரிசிச்சுட்டு சென்னைக்கு போகிறேன் நாளைக்கு வாக்குப்பதிவு வந்து எழுபது சதவீத குறைவான வாக்குப்பதிவு இருக்கு அதுல வேற கொஞ்சம் சில கூடுதலாக இருந்துச்சு அப்படி முதலாக இருந்தா முதல்ல அவசரத்துல ஏதோ செய்தி சொல்லிட்டாங்க அப்புறம் அறுபத்தொம்போது புள்ளி எண்பத்தி நாலாக ரொம்ப அதில் என்ன இருக்குது போது ஒரு சில கருத்து கணிப்புகள் வந்து இப்போ திமுக அதாவது இந்தியா கூட்டணிக்கு தான் தமிழ்நாட்டில் அதிக இடங்களில் கைப்பற்ற கருத்து கணிப்பு இதை மக்களுடைய கருத்து என்னங்கிறது ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சுக்க போகுது இதுக்கு நமக்கு உள்ளாட சில தேவையில்லாத விவாதம் கால நிர்வாகிகள் வந்து பல பேர் வந்து தலைமைக்கு தான் பண்ணி வச்சிருக்காங்க நிறைய பேர் வந்து தலைமைக்கு கீழே கட்டுப்படல அப்படின்னு சொல்லி இபிஎஸ் வந்து ஒரு யாரு தலைமை புரட்சி தலைவரும் அம்மாவும் இருந்தப்ப அது உண்மையான தலைவர் இப்ப கட்சி அபகரிச்சு வச்சிருக்கா தலைவர் ஆக முடியுமா என்ன அவரா தன தலைவர்னு போட்டுக்கிட்டு அது தலைவர் ஆக முடியாது காலம் இன்னும் இது போன்ற பல பல இல்லை இந்த இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் புரட்சி தலைவர் கண்ட கட்சி அவர்கள் கட்டிக்காத இயக்கம் இன்றைக்கு எவ்வளவு பலவீனமாக இருக்குதுன்னு தெரியும் ஒரு சில பழனிசாமி தலைமையில் ஒரு ஐந்தாறு பேர் அவர்களின் சுயநலத்தால் பதவி வெறியார துரோக புத்தியால் தலைவர் கண்ட க இயக்கம் அம்மாவுடைய கட்சி இன்றைக்கு வியாபார நிறுவனம் போல் ஒரு சிலருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தப்படுது இப்போ கூட பாருங்கள் இந்த தேர்தலில் திமுக மீது எவ்வளவு மக்கள் எதிர்ப்பாக இருக்காங்கன்னு தெரியும் பழனிசாமியோட நாலரை ஆண்டு ஆட்சி மேலே இருந்த கோபத்தில் தான் மக்கள் திமுக தெரிஞ்சி ஸ்டாலின் அவர்களிடம் ஆட்சி கொடுத்தாங்க தேர்தல் வாக்குறுதிகள்லாம் தொண்ணூறு சதவீதம் மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிட்டு வர்றதுனால மக்கள் ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க அது மாத்திரம் இல்லை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதை மருந்து வியாபாரம் ஆளுங்கட்சி நிர்வாக துணையோடு நடைபெறுறதுங்கிறது எல்லோரும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் வருங்கால இளைஞர் சமுதாயத்தையும் பாதிச்சிருங்கிற அளவுக்கு போதை மருந்து வியாபாரத்தை இந்த ஆட்சி வேடிக்கை பார்க்குது அது கூட பார்க்குறோம் போதை மருந்து கஞ்சா சாப்பிட்டு காவல்துறை அதிகாரிகளே தாங்குறாங்க இன்னும் எத்தனையோ இந்த விசித்திரமான நிகழ்ச்சியெல்லாம் அந்த ஆட்சியில் நடக்குது அவர்கள் மேலே திமுக மேலே உள்ள விழிப்புணர்வை மக்கள் இந்த தேர்தலில் பிரதிபலிச்சிடுவாங்கங்கிறதுனால தான் திமுகவும் பழனிசாமியும் கள்ள கூட்டணி வைத்துக்கொண்டு என்டிஏ கூட்டணியை ஜெயித்து விடக்கூடாதுன்னு அவங்க ஓட்டை பிரிக்கிறதுக்காக ரெட்டலைங்கிற தலைவர் கண்ட சின்னத்தை திமுகவுக்கு உதவி செய்கிறதுக்காக பயன்படுத்தினார் அது நீ ஃபெயிலியர் ஆகிட்டு பழனிசாமியும் திமுகவும் கள்ளக்கூட்டணி வைத்திருக்கிறார் ஏன்னா பழனிசாமி மேலே குடநாடு கொலை வழக்கு உட்பட பல பிரச்சனைகள் இருக்குது இன்னும் ஊழல் வழக்குகள் முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்குகள் எங்களை எல்லாம் கைது செய்கிறாருன்னு அவங்கள்ட்ட சரணாகதி ஆகி இந்த தேர்தலில் வேட்பாளர் நடத்தியிருக்கேன் இது வந்து அம்மாவும் தலைவரும் கட்டிக்காத்த இயக்கம் திமுகங்கிற சக்தியை எதிர்த்து உருவாக்கப்பட்ட இயக்கம் துரோகத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் இன்றைக்கு துரோகம் செய்வதற்காகவே ஒரு சுயநல கும்பலால் பயன்படுத்த முடியும் அதுதான் உண்மை அதனால தான் இன்றைக்கி திரு அண்ணாமலை அவர்கள் அம்மாவின் இயக்கம் தலைவருடைய இயக்கம் அது நல்ல உண்மையான தொண்டர்களிடம் சேர வேண்டுங்கிறதுனால தான் அன்றைக்கி தேனியில் வந்தப்ப இந்த தேர்தல் ஜூன் நாளுக்கு அப்புறம் அது டிடி தினகரன் மூலம் உண்மையான தொண்டர்களில் போய் சேருன்னு சொன்னார் அதை கூட சில பேர் கேட்டாங்க இன்னொரு கட்சியை பற்றி அவர் பேசுகிறார் இது அது கட்சியாக இருந்தால் பேச மாட்டாங்க வியாபார நிறுவனமாக இருக்கிறப்ப அந்த தலைவருடைய இயக்கம் அம்மாவுடைய இயக்கம் இவ்வளோ ஒரு வீடாக போயிட்டுருக்கேன் அது நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் அன்றைக்கி திரு அண்ணாமலை பேசுகிறார் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி வளரணும்னு நினச்சா யா அம்மாவுடைய இயக்கம் அழிஞ்சு போனால் நமக்கு என்னான் இருப்பார் ஆனால் அவங்களுடைய பிஜேபிக்கு அந்த எண்ணம் கிடையாது அந்த இயக்கம் நன்றாக இப்போ பழனிசாமி அதை வந்து அழைச்சிட்டு இருக்காருன்னு தெரியும் அவர் பேசுகிறாருன்னா அம்மாவுடைய இயக்கம் தலைவர் கண்ட இயக்கம் வந்து உண்மையான தொண்டர்களிடம் அது இருந்து அவர்கள் யாரை தலைமையராக ஏற்பாங்களோ அது ஏற்கட்டுங்கிறதுக்கு தான் டிடிவி தினகரன்கிட்ட போய் சேருன்னு சொல்கிறது நான் அதை வந்து உண்மையான தொண்டர்கள் கற்றுக்கிட்டால் கூட சேர்த்துருவேங்கிற நம்பிக்கை அவருக்கு அதான் சரிமா கூட்டணி முழுவதும் வேற சார் நான் வந்து ஒரு மாநில கட்சி நான் வந்து இங்கே வந்து என்னால் மொழி தலைவர் தொகுதிகளுக்கு போனேன் அவங்க கூட்டணி கட்சி தலைவருக்கு போனாங்கன்னா அண்ணாமலை போகிறாங்க தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் அவங்க எல்லா இடத்துலையும் போட்டிடுறாங்க நாங்கள் ஒன்று போடலாம் கோயில் கோயிலாக வந்துகிட்ருக்கோம் சார் யாருக்கு எங்க கூட்டணிக்கு நிறைய இடங்களில் நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம் அதுபோல எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும் அதிமுக எனக்கு தெரிஞ்சு நாற்பது தொகுதிகள்லையும் மூன்றாவது இடத்துல